ஒன்றல்ல இரண்டல்ல வேண்டாம் போன் போட்ட ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் குமாரபட்டி மணி நினைவாக விஷால் கண்ணா. இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவகமூர்த்தி துணை வைரவன் நற்கருணைப்பட்டியை சேர்ந்த ராஜா முகமது எல்லா புகழும் இறைவனுக்கு. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு புதுப்பட்டி கோமாரியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை எல்லா புகழும் இறைவனுக்கு. கடுமை நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தமராக்கி தனுசம்பலம் ஏழை காத்த அம்மன் துணை தமராக்கி தனுசம்பலம். பைக் வா, வீடியோ வண்டி வா, வீடியோ வண்டி வந்துருங்க. கடுமையான போராட்டம். ஒன்று இரண்டு மொத்தம் பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குமாரபட்டி மணி நினைவாக விஷால் கண்ணா. இரண்டாவதாக கணக்காப்பட்டி சர்க்குருதனை. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தமராக்கி தனுசம்பலம் ஏழை காத்தம்மன் துணையா திருப்பதி ஆனந்த் ஐயனாரா சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா சிங்கம் முனேரியா தேனி மாவட்டம் பொறுப்பேறு தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சிதா. கடுமையான போராட்டம். ஒன்று வேண்டுமா மூன்றாவது பிடிப்பதற்கு சிங்கம்புணரி மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டியை சேர்ந்த பாண்டி முனியாண்டி துணையா அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா திருவெழுந்திருப்பி ஆனந்த் ஐயனாரா பனங்குடி பெரிய நாயகி அம்மன் துணையா. வளைவு சாரதி கவனம் வளைவு டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா தமராக்கியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் குமாரபட்டியை சேர்ந்த மணி நினைவாக விஷால் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி போஸ் மாட்டினுடைய உரிமையாளர். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கணக்கம்பட்டி சர்க்குருதுனாய் ஓட்டி வருகின்ற சாரதி கணக்கம்பட்டி புதுப்பட்டியை சேர்ந்த மணி.
ஆட்டோ ஓரா மேல தூக்கி போட்டியா?
மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி வி சி ரவி அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் ஆர் மோகன் சாமி குமார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடா தமராக்கி தெற்கு இளைஞர் கிராம பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற. அண்ணே பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. அண்ணே பேச்சு பேச்சா இருக்கணும், பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். போசா விஜயா போட்டு போட்டு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனாரா? கடுமை வளைவு வளைவு சரவணா, வளைவு சரவணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார். தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், அம்மம்பேட்டை விஜயகுமார் கேவிஆர் பைனான்ஸ் முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குமாரப்பட்டியை சேர்ந்த மணி நினைவாக விசால் கண்ணார்.
என்ன ஓரம் அடிக்க இல்லடா, என்ன
மூன்றாவதாக சிவ மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
என்ன பைக்கிறா
நான் கோட்டல் தாம்பட்டி மீசை ரவியா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் தமராக்கி ஏழை காத்த அம்மன் துணை தருண் சம்பளா. ஐந்தாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கிறார் தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்னி வீரன் சாய் கிசாரா தமிழ்நாடு காவல்துறை
இது ஓவர் ஆகுது, கீழே வச்சுக்க பைக் காட்ட காணா. சொட்டாட்டி கீழே வச்சுக்க வேண்டாம்.
என்ன மாடு ஓடுதுடா?
பைக் கிடக்கல, போக முடியும்
மாடு போகலையோ?
அது கீழே முடியுது. வா ஆனந்த் என்ன
ஆறு வண்டிகள் தனியாக.
மாறுறா.
பிராஸ் மாடு ரெண்டு மாடு.
சிவபாலன் அவருடைய மாடு முதல் மாடு. ஆனந்த் ஐயனார் அம்மன்கோட்டை விஜயகுமார். மூன்றாவது குமாரப்பட்டி வி மணி நினைவாக விசால் கண்ணார். நான்காவது முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா ஓட்டி வருகின்ற சாரதி பள்ளியப்பு மூன்றாவதாக குமாரப்பட்டி வி மணி நினைவாக விஷால் கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி சாரதி விஷால் கண்ணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீச சுவாமி குமார். கோட்டநத்தம்பட்டி மீச ரவி பின்னாடி மறிச்சுக்கிறாரியா? நாலு அஞ்சு ஆறு மறிச்சுக்க கூடாது. பின்னாடி அஞ்சு ஆறு மறிச்சுக்க கூடாது.
ஓடி பிராஸ் பிராஸ்.
ஆறாவது பிடிப்பதற்கு தமராக்கி முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பல நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் சிவபாலன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் அருகாமையில் டி புதுப்பட்டியை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் சிவபாலன். டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமாரா, திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனாரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அவனியாபுரமா, திருப்பந்திருத்தியா, முருக்கோடையா, தமராக்கியா, குமாரப்பட்டியை சேர்ந்த மணி நிர்வாக விஷால் கண்ணனா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் சிவபாலன். ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனா. நான்காவதாக தமராக்கி காவல்துறை ரஞ்சித் ரஞ்சித். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த மீசை ரவியா. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் கேவிஆர் பைனார். நான்காவது பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடு பொன் வீரன் துணை தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித். ஐந்தாவதாக குமாரபட்டி மணி நினைவாக விஷால் கண்ணா. ஆறாவதாக தமராக்கி தனுசம்பலம் ஏழை காத்த அம்மன் துணை. ஏழாவதாக பதங்குடி பெரிய நாயகி அம்மன்.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு தீப்புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் அவருடைய மாடு முதல் மாடு. போட்டா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் ஆர் மோகன் சாமி குமார், கோட்டநத்தாம்பட்டியை சேர்ந்த மீசை ரவியா. மோகன் அண்ணா போய் திருப்பிங்க. அண்ணா ரைட் சைடுல ஒரு கார் ரோடு போலாம்ல, அதை போய் திருப்பினேன். தேவனிப்பட்டி ரோடா போனேன் போனேன் போனேன். தேவனிப்பட்டி ரோட்ல போய் திருப்பி பாட்டிக்கிறீங்க.
கொடியில தூரமா?
சிவகங்கை மாவட்டம்-தமராக்கி-30.000ஆயிரம் சின்ன சாமி நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் அவருடைய மாடு முதல் மாடு.
ஏய் பெரிய மாடு இடையமலூர் தானே போய் வர? சின்ன மாடு தானே எங்க உள்ளது இப்ப? பெரிய மாடு இடையமலூர் தானே வர? இடையமலூர் தான், இடையமலூர் இடையமலூர் தான்ப்பா.
இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்று.
நான் ஓரமா டக்குன்னு பாடிக்கிறேன், ஜாயிண்ட். பைக்கா கட்டி ஏறி வருது ரைட்ல. ஓட்டிக்க லைட்டா லைட்டா ஓட்டிக்கங்க. ஏய் கொடி வந்துருச்சு, ஓட்டிக்க. ஏய் அட்வான்ஸா ஓவரால் ஓட்டிக்கங்கப்பா. கொடி வந்துருச்சு.
அப்படியா?
சுவாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி தமராக்கி நாடு நாளூர் நாடு தமராக்கி ரஞ்சித் காவல்துறை நான்கு வண்டிகள் கடுமையான முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் தேதி சேர்ந்த மணியா, சரவணனா, விஜயா, லெலினா. கடுமையான போராட்டம். ஏ வா பைக் வா, வீடு வா. மாடு சாரதி லெலினா சரிந்த கல்லு இருக்கும் பாத்துக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமை வெண்பட்டு வெண்பட்டு பைக் வா, பைக் வா.
அதான் ஓடிக்க.
அப்படியே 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 வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி இருக்காம வரசு ஓட்டிக்கிறீங்க. கட்டாப்புரோடு இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கவுத்துட்ட போனேன், கைட்ட போனேன், கால்ட்ட போனேன்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. நேருக்கு நேருக்கு போய் நேருக்கு நேர் வரசு ஓட்டிக்க கட்டாப்புரோடு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சரவணனா மணியா, சரவணனா மணியா, சரவணனா மணியா. பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணியா சரவணனா. மூன்றாவது பிடிப்பதற்கு அது பிடிக்க முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்ன சாமியம் நினைவாக காவல்துறை ஆய்வாளர் சிவபாலா. சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி தொட்டி இளைஞர்கள் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற சின்ன சாமியம்பல நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. கடுமையான பரிசோடின் காவல்துறை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாளூர் நாடு தமராக்கி ரஞ்சித் காவல்துறை முருக்கோடை பொன்வீரன் சாய் கிசாரா ஒத்து வருகின்ற சாரதி Lenin Basha, Lenin Basha. Bike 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 தம்பி சரவணா பைக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் முருக்கோடை பொன்வீரன் சாய் கிசாரா. வேண்டுவா வேகத்தட வேகத்தடா.
கொஞ்சம் முன்னாடி வாணே.
முதல் பரிசு பெறுவதற்கு லெலினா சரவணனா பதினெட்டாம் குடி மல்லியப்ப மணி. அடுத்த பஸ் முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பத்து பத்து சரவணன் பத்து லெனின் பத்து. போட்டு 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 வேன் போட்டு. கடுமையான போராட்டம். வேன் போட்டு வேன் போட்டு. போடு போடு தூக்கி போட்டா போடு. அட பைக் வாடா. அட வந்து விளங்குடா. ஐயோ ஐயோ பைக்கு கார்ல முட்டிட்டாடா. போடு போடு போடு. ஏ பைக் வாடா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் ரஞ்சித் நண்பர்களா, தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் ஓட்டி வருகின்ற சாரதி வருது.
அது கதை முடிஞ்சு
பெருசு அடிக்கிறேன் சாரதி கவனம் தம்பி சரவணா, பெருசு அடிக்கிறீங்க.
அவர் தான் உள்ள விட்டாரு. அவர் தான் பஸ்ல விட்டாங்க.
ஹலோ ஹலோ முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு தமராக்கி ரஞ்சித் காவல்துறை முருக்கோடை பொன்வீரன் சாய் கிசாரா ஓட்டி வருகின்ற சாரதி எழில் எல்லின் துணை சாரதி மாசா.
காலேஜ் அவர் மேலே
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை விஜயகுமார் கேவிஆர் பைனா.
பிராஸ் இருடா பிராஸ். கொஞ்சம் தள்ளி விடுங்க.
மூன்றாவதாக புதுப்பட்டி மாசாபா கடுமையான போராட்டம். லெலினா சரவணனா பதினெட்டாம் குடி மணியா விஜயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு தமராக்கி காவல்துறை ரஞ்சித். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் கடுமையான போராட்டம். டி புதுப்பட்டியா கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித், தமிழ்நாடு காவல்துறை காவல்துறை ஆய்வாளர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு டி புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் சிவபாலன். முதல் மாடு பரிசோதிக்கிறீங்க. சாரதி கவனம், சாரதிய கவனம். ரெண்டு ரெண்டு மூணு கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் சிவபாலன் சிவபாலன். கேட்டுடுவா. ஏய், ரெண்டு கையும் பிடிச்ச வண்டி ஓட்டுறா, விட்டுறாங்க. கன்னத்துல முத்தம் கொடுத்துருவீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட கழுத்துல கொடி பத்தனா மாடு பதனா. முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் சிவபாலன் சிவபாலன். சாரதிய கவனா, சாரதிய கவனா. வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆச்சுக்கிறப்பா, எழுத முடிய போது அட்வான்ஸ் ஆச்சுக்கிறங்க. வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆச்சுக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் சிவபாலன் சிவபாலன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு Thiruppanthirutthi Anand Ayyanar, Ammampettai K Vijayakumar K V R பைனார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாரதியில் கவனா. கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனா. ரெண்டு பேருக்கு வண்டியில் ஏறுங்க, நேரு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனா. பார்த்து பார்த்து பார்த்து. முதல் பரிசு பெறுவதற்கு மல்லியப்பு மணியா சரவணனா? ஏன்னா சொல்லிக்கிட்டான வர இதுக்கு மேல நான் பின்னாடி வந்து கையாட்டிட்டே என்ன ரெண்டு சாரதியும் சொல்லிக்கிட்டு வர விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்கன்னு சொல்லியாச்சு.
ஸ்லோவில் பிராஸ்.
முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
நான் முன்னாடியே போயிடறேன்.
கடுமையான போராட்டத்தை திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார். முதலாவதாக டி புதுப்பட்டியா திருப்பந்துருத்தியா? டி புதுப்பட்டியா திருப்பந்துருத்தியா தமராக்கி பொன் வீரனா? கடுமையான போராட்டம். மணியா சரவணனா? மல்லியப்பு மணியா சரவணனா? மல்லியப்பு.
மணியா சரவணனா துணை சாரதி சத்யா துணை சாரதி சசிதா. முதல் பரிசை பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக காவல் ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் சிவபாலன் சிவபாலன். இரு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் கேவிஆர் பைனார். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்ன சாமியம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். வேண்போண்டா வேண்போண்டா காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன்.
ஒன்றும் போட்டு எவ்வளோ நேரம் காமிக்குது.
மூன்றாவதாக நாலூர் நாடு தமராக்கி ரஞ்சித் தமிழ்நாடு காவல்துறை தேனி மாவட்டம் முருக்கோடு சேர்ந்த பொன்வீரன் சாய் கிஷாரா.
ஓகேவா?
முதல் பரிசை பெறுவதற்கு வேண்படுவா வேண்படுவா அது வேண்படுவா. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவதாக தமராக்கி ரஞ்சித் தமிழ்நாடு காவல்துறை பொன்வீரன் சாய் கிஷாரா.
போடா போடா.
முதல் பரிசை பெறுவதற்கு
பின்னாடி இருந்து எடுத்துக்கிறியா?
ஆனந்த் ஐயனார். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தமராக்கி வீரர் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா. சரவணனா பெருசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனா. எளிய முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்தரா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார். பெருசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம். எழுத முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்திரம், மாடு பத்திரம், கவனம்.
போறியா?
பெருசு ஓட்டிக்கிறேன்னா அட்வான்ஸ் அரைக்கிறாங்க அரைக்கிறேன், மறிச்சுக்கிற கூடாது. கடுமையான போராட்டம். டி புதுப்பட்டியா அம்மன் பேட்டையா? டி புதுப்பட்டியா அம்மன் பேட்டையா? டி புதுப்பட்டியா அம்மன் பேட்டையா? டி புதுப்பட்டியா அம்மன் பேட்டையா? தாண்டி இருப்பாங்க, தாண்டி இருப்பாங்க, தாண்டி இருப்பாட்டிங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டி புதுப்பட்டி டி புதுப்பட்டி டி புதுப்பட்டி சின்ன சாமியம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்தையனார் அம்மம்பேட்டை விஜய். மூன்றாவதாக பொன்வீரன் தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் லெலின் ஓட்டி வந்த சாரதி மாசா. மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிடைய உரிமையாளர் திருப்பந்த.